இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் எவ்வாறு ஒளியின் மக்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றும், உம்முடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் அதன்படி நடக்க வேண்டும் என்றும் நீர் அழைப்பு விடுக்கின்றீர். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுதும் நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்கு நாம் நல்லதை செய்யும் பொழுதும் இறை வார்த்தையை நாம் செயலாக்குகின்றோம் என்றும் அதன் வழியாக நம் ஆசீர்வாதத்தை பெறுவோம் என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அர்ப்பணிக்க புனித யோசேப்பும் தூய கன்னி மரியாவும் சென்றதை பற்றியும், எவ்வாறு சிமியோன் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறினார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது நற்செய்தி வாசகம். ஆண்டவரின் அருளால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இறைவனை ஏற்றுக்கொண்டு இறைவன் கூறுகிற வார்த்தைகளை கேட்டு நாம் அதன்படி நடக்கும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இந்த உலகத்திலே அன்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றும், நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யும் பொழுது நாம் ஒளியில் நிலைத்திருக்கிறோம் என்றும், இருளில் வாழ்பவர்கள் மற்றவர்களுக்கு தீங்கை இழைப்பார்கள் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. இறைவன் கொடுத்த வாழ்க்கையை நாம் பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்ற செயல்களை நாம் செய்யும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், சிமியோன் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகின்றார். இதோ புனித சூசையப்பரும் புனித யோசேப்பும் புனித கன்னிமரியாவும் இயேசு கிறிஸ்துவை அர்ப்பணிக்க ஆலயத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள். அங்கே சிமியோன் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகின்றார். இவர் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருப்பார் என்று இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் தெளிவுபடுத்துகின்றார். அவர் நம்மை மீட்க வந்தவர், ஒளியாகிய இயேசு நம்மை வழிநடத்துவார் என்று தெளிவுபடுத்துகிறது நற்செய்தி வாசகம். ஆண்டவரின் அருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஆண்டவர் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மையும் நம்மோடு வாழ்கின்ற மக்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.